Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
Stray dogs, அதாவது தெருநாய்கள் ரோட்டில் இருக்கலாமா வேணாமா, உங்கள் ஒப்பீனியன்?
Neeya Naana show கூட நான் வாட்ச் பண்ணேன். பெட் லவ்வர்ஸ் அப்படின்னு பேசின ஒரு சில விஷயம்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒரு லேடி வந்து சொன்னாங்க, நான் அதாவது நாய் குறுக்க வந்துட்டு ஒரு பாப்பா வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபாதர் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கேன், அந்த நேரத்தில் ஒரு குழந்தை ஓடி வந்துச்சு அப்படின்னு சொன்னது அது வந்து
ஒரு ஹியூமனோட லைஃப் எப்படி நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லையோ, ஒரு நாயோட லைஃபையும் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது.
See, there are stray dogs who have rabies. நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அவங்கள அபேண்டன் பண்ண முடியாது.
ஏன்னா பாதுகாப்பு ரோட்ல இருக்க பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் பாதுகாப்பு நாய்ங்க தான் எனக்கு தெரிஞ்சு.
குழந்தை குறுக்கு வந்து விழுந்தா என்னன்னு கேட்டவங்க, குழந்தைக்கு விழுந்தா நம்ம பொறுப்பு, ஆனால் நாய் வந்து குறுக்கால விழுந்தா யார் பொறுப்பா?
அது பொறுப்பு நம்ம தான். நம்ம வண்டி ஓட்டுறோம், நம்ம தான் பார்த்து ஓட்டணும்.
ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, Stray Dogs வந்து அதோட வேஸ்ட்டையும் இதையும் மனுஷங்க தான் க்ளீன் பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்கெல்லாம் யார் பொறுப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதையே மனுஷங்க பண்ணணும்.
Feces are manure.
ஏன் டாக் இது பண்ணுறத மனுஷன் இல்லை?
கரெக்ட் தாங்க. பட் அந்த கேள்வியை வந்து I understand. See now like just say
Food போடுறதுன்னு சொன்னீங்க. நம்ம வந்து ஒரு 2 நாள் போடுவோம், 3 நாள் போடுவோம், அதுக்கப்புறம் போட மாட்டோம். ஸோ அது உணவு தேடி எல்லா இடத்துலையும் அலையும் போது அது கொஞ்சம் டெரர் ஆகுது. ஸோ ஃபுட்டு போடுறதும் இங்கே ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ சாப்பாடு போடக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. அந்த சாப்பாடு போடலாமா வேணாம்?
நாய் எடுத்து இது பண்ணுறீங்கன்னா ஒன்று வீட்டில் வச்சு வளங்க, அதுக்கு பதிலாக ஃபீட் பண்ணுறது வேணாம் வேணாம் ஆக்சுவலி.
மேம், மொத்தமாக கல்லிங் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்ட் சொல்யூஷனாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது பர்ஃபெக்ட் சொல்யூஷன் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இப்போ வந்து கவர்மெண்ட் ஜிஹெச்ல நான் ஒர்க் பண்ணும்போதே பார்த்துருக்கேன். பர் டேக்கு if I am seeing 250 ஓபிஸ்னா அதில் வந்து 40 to 50 cases dog bite நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வரும்போது டே பை டே அது கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது அப்படின்னும் போது அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கிடையாது. அந்த ரேபிஸ்ங்கிற வியாதி வந்ததுன்னா அது க்யூரபிள் கிடையாது. நான் கண்ணு முன்னாடியே சில கேசஸ் பார்த்துருக்கேன். டாக் பைட்டோ இல்லை கேட் பைட்டோ, டாக்லேருந்து கேட்டு கூட அது ஸ்ப்ரெட் ஆகும். கேட் பைட்னாலையும் வந்துட்டு இறந்தவங்களும் இருக்காங்க. வியாதி வந்துருச்சு அவங்கன்னா வந்து சஃபர் பண்ணுறது வந்து நம்மளால பார்க்கவே முடியாது.
Everybody is equal. Obviously, when a human gives a judgment about it, it is going to be biased.
ஹியூமன்ஸா டாக்ஸா அப்படின்னும் போது first priority is humans.
Hi ma'am, உங்கள் பேர்?
Hi, I'm doctor Yogeswari.
Ma'am, stray dogs பற்றின பிரச்சனைகள் இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் போயிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷோ கூட பார்த்துருப்பீங்க. ஸோ Stray Dogs, அதாவது தெருநாய்கள் ரோட்டில் இருக்கலாமா வேணாமா, உங்கள் ஒப்பீனியன்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தெருநாய்கள்ன்றது முன்னாடி வந்து Stray Dogs இருந்தது. இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. அதுவுமே இல்லாமல் முன்னாடி இருந்ததை விட அதுங்களோட ஆக்டிவிட்டிஸ் வந்து இப்போ அக்ரஸிவாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் நான் பண்ணுறது. பட் இப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப நெசசரி. ஏன்னா நிறையா நியூஸ் பார்க்குறோம். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கூட ஒரு ஒரு 1.5 இயர்ஸாக சம்திங் ஒரு பேபி உள்ள குழந்தை தூங்கிட்டு இருந்ததை வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து தூக்கிட்டு போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி அக்ரஸிவ்னஸ் இருக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கட்டாயமாக கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலை தான். ஸோ அது எந்த மாதிரி மெஷர் எடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணணுமோ அதை பண்ணி தான் ஆகணும். லாஸ்ட் வீக் neeya naana ஷோ கூட நான் வாட்ச் பண்ணேன். பட் அது வந்து பெட் லவ்வர்ஸ் அப்படின்னு பேசின ஒரு சில விஷயம்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ எந்தெந்த விஷயம்னா, ஒரு லேடி வந்து சொன்னாங்க, நான் அதாவது நாய் குறுக்க வந்துட்டு ஒரு பாப்பா வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபாதர் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் வந்து பைக்கில் போயிட்டுருக்கேன், அந்த நேரத்தில் ஒரு குழந்தை ஓடி வந்துச்சு அப்படின்னு சொன்னது அது வந்து gopinath அவர்களே வந்துட்டு ஏற்றுக்க முடியாது, it's highly கண்டம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு விஷயம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து அந்த பர்சனை வந்து அதுக்கப்புறம் இதுக்காக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் இல்லை. இன்னொரு செலிப்ரிட்டி ஒருத்தவங்க பேசுனாங்க, என்னோட ஏரியாவில் வந்து dogs இல்லாததுனால என்னோட கார் சீட்டெல்லாம் வந்து எலி கடிச்சிருச்சு அப்படின்ட்டு. அப்போது அந்த விஷயமும் ஏற்றுக்க முடியல. அப்போ வந்து அவங்க வந்து ஹியூமன்ஸ்க்கு, ஹியூமன் லைஃபுக்கு கொடுக்குற வேல்யூவை விட டாக்ஸ்க்கு வேல்யூ பண்ணுறதுன்றதை அக்செப்ட் பண்ண முடியாது தான் இல்லையா? அதுவுமே ஒரு உயிர் அப்படின்னாலும் பட் நம்ம வந்து குழந்தைங்களா இல்லை பெரியவங்களா dogs அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த சைடு தான் நிற்க முடியும். So it has to be controlled.
Hi ma'am, உங்கள் பேர்?
Vandana.
Ma'am, street dogs, stray dogs அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அது ஸ்ட்ரீட்ஸில் இருக்கலாமா கூடாதா?
இருக்கலாம். ஏன்னா எல்லாம் நம்ம சேஃப்டிக்காக தான். எல்லா நாயுமே கெட்டதுன்னு சொல்லிட முடியாதுல்ல, எல்லாமே கெட்டது. அது வந்து சில நாய் வந்து நிறைய பேர் நடந்துக்கிறத பொறுத்து கல் எடுத்து அடிப்பாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி அது சேஃப்டியாக இது பண்ணிக்கிறதுக்காக அந்த மாதிரி நடந்துக்கிறத தவிர்த்து அது வேணும்ன்ட்டே அப்படி பண்ணாது.
இப்போ நாய்க்கு சாப்பாடு வைக்கிறதுனால தான் அது இன்னும் கல்லிங்காக இருக்கும், இன்னும் அதோட டெரிட்டரியை பில்ட் பண்ணும். ஸோ சாப்பாடு போடக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. அந்த சாப்பாடு போடலாமா வேணாமா?
சாப்பாடு போடலாம், ஆனால் வந்து எல்லா நாய்க்கும் போட முடியாதுல்ல. ஏன்னா வந்து போடுறதுனால கூட சிலது வந்து ரொம்ப இதுவாகலாம். ஸோ அதனால வந்து நீங்கள் ஒரு நாய் எடுத்து இது பண்ணுறீங்கன்னா ஒன்று வீட்டில் வச்சு வளங்க, அதுக்கு பதிலாக ஃபீட் பண்ணுறது வேணாம் வேணாம் ஆக்சுவலி.
ஹாய் மேம், உங்கள் பேர்?
வைஷ்ணவி.
மேம், இப்போ Stray Dogs ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல எப்படி உங்கள் ஒப்பீனியன்?
சி, நேச்சர் வந்து யாரோட நேச்சரையும் யாராலையும் மாற்ற முடியாது. Human have certain nature and animals have certain nature. அதை வந்து எப்படி வந்து கோஎக்ஸிஸ்டிங்காக வாழ முடியுன்றதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஒரு ஹியூமனோட லைஃப் எப்படி நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லையோ, ஒரு நாயோட லைஃப்பையும் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஸோ இதுக்கு பெஸ்ட்டு பாசிபிள் சொல்யூஷன் என்ன கேட்டால் வந்து is to neuter them and to take away the diseased dogs alone. எல்லா டாக்ஸையும் எடுத்துகிட்டு போய் ஒரு ஷெல்டரில் வைக்கிறது வந்து ஒரு பாசிபிளான சொல்யூஷனாக எனக்கு தெரியல. எப்படி ஒரு 100 பேர் எடுத்துகிட்டு போய் ஒரு 2 பேர் இருக்க முடியிற ரூமில் வச்சு அடைக்கிறோமோ அதே தான் இதுவும். அவங்க சஃபகேஷனில் நல்லா இருக்கிற நாய்ங்க, ஹெல்த்தியாக இருக்கிற dogs எல்லாரும் சேர்த்து அஃபெக்ட் ஆவாங்களே தவிர இது ஒரு எராடிகேஷனாக நம்ம பார்க்க முடியாது. அவங்களோட solution it's not an eradication, it's just temporary running away from the problem types.
Varunavi, 8th standard.
என்ன படிக்கிறீங்க? Stray dogs தெரியும் இல்லையா? தெருவில் தெருநாய்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன? அது இருக்கலாமா இருக்க வேணாமா?
அது அஃப்கோர்ஸ் இருக்கணும். பட் ப்ரீட் டாக்ஸை விட லைக் நான் சொல்கிறது வந்து பெஸ்ட் வந்து Stray Dogs. Because வந்து ப்ரீடை விட இது கொஞ்சம் என்ன சொல்கிறது, நீங்கள் போய் அவ்வளோ காசு கொடுத்து அதை வாங்குறதுக்கு இங்கே ஸ்ட்ரீட்டில் இருக்கிற dogs வாங்கி வளர்க்கலாம். அண்ட் அதுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு வேளை சாப்பாடு போடலாம். இந்த மாதிரி ஹெல்ப்ஸ் பண்ணலாம் நிறையா டாக்ஸ்க்கு.
அதனால stray dogs okay. But breed dogs தானே இங்கே எல்லாருமே ஹெல்த்தியாக பார்க்குறாங்க. Stray Dogs வந்து நிறையா ரோட்டில் சுற்றுது, அதனால் நிறையா ரேபிஸ்ங்கிற நோய் வர வாய்ப்பு இருக்குது தானே?
அதுக்கு நீங்கள் அதை ப்ராப்பராக இன்ஜெக்ட் பண்ணி வளர்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு அட்லீஸ்ட் இன்ஜெக்ட் கூட பண்ண வேணாம். அது லைக் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஃபுட்டோ ஏதாவது ப்ரொவைட் பண்ணால் போதும். நாங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கணும்னு சொல்லையே.
தென் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரே டாக்ஸோட பாப்புலேஷன் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது கரெக்டு தானே? ரொம்ப அதிகமான குழந்தைங்களாம் நிறைய பாதிக்கப்படுறாங்க தானே?
யா, பட் ஆனால் அதுக்காக இப்போ ஒரு பப்பி உருவாகுதுன்னா அதை நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது.
I'm Deepika.
Stray dogs, தெருநாய்கள், இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? அது ஸ்ட்ரீட்டில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
ஸோ என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, stray dogs is mandatory. We need to have them because it's not just only about அவங்கள வந்து கேர் இல்லாமல் அப்படியே விடுறதுக்கு பதிலாக they also protect us from strangers and other stray dogs வந்து நம்ம டெரிட்டரிக்குள்ளே என்டர் ஆகாமல் they also protect. They also help us in lot of stuffs like robbery, அந்த மாதிரி நிறைய விஷயம், like crimes, all that. They are like a good source. We need them as humans.
அது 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 பாப்புலேஷன் பெருகிட்டே போகிறது கரெக்டாக தப்பா? அதை கட்டுப்படுத்தணும் தானே நம்ம?
Not necessary, but we need to, like, see, there are stray dogs who have rabies. நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அவங்கள abandon பண்ண முடியாது. We can give them like the rabies injection, அவங்கள antibiotics கொடுத்து we can prevent them. I feel that government should implement that the process of sterilizing the stray dogs.
Hi bro, உங்கள் பேர்?
லலித் ப்ரோ.
மொத்தமாக ஸ்ட்ரே டாக்ஸை அழிக்கலான்னு ஒரு குரூப்பு, அழிக்கலான்னு மீன்ஸ் மொத்தமாக ஸ்டெரிலைஸ் பண்ணிடலாம், தெருவில் எதுவுமே இருக்க வேணாம்னு ஒரு குரூப் சொல்லுது. இன்னொரு குரூப்பு இல்லை, தெருநாய்க்களும் அங்கே உள்ள தெருக்களுக்கான நாய் தான், அது தெருவில் தான் இருக்கணும்னு ஒரு குரூப் சொல்லுது.
நான் என்னன்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே ஓவராக இந்த மாதிரி பாப்புலேட்டடாக இருக்கோ அங்கே மட்டும் ஸ்பே பண்ணுறது. மேபி அங்கேருந்து டாக்ஸை ஷிஃப்ட் பண்ணுறது கூட பண்ணலாம். இந்த ப்ளூ கிராஸ்லேயோ இதுலேயோ வந்து அவங்க எடுத்துக்கலாம், அப்படி கூட பண்ணலாம். அது ஆனால் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் ஸ்பே பண்ணுறது வந்து it's not a perfect solution நான் சொல்லுவேன்.
ஓகே, தென் வந்து இதுக்கான கருத்தடை பண்ணி விடுறது நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. எந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கோ, எங்கே பாப்புலேஷன் அதிகமாக இருக்கோ, ஆஹா அது
இல்லை, எல்லா டாக்ஸ்க்குமே கருத்தடை பண்ணலாம். ஏன் அது அதனால தானே பாப்புலேஷன் அதிகமாகும்?
அப்படின்னா முன்னாடியிலேருந்து இந்த பிரச்சனை இருந்திருக்கும் இல்லை, ரீசெண்டாக தானே இந்த பிரச்சனை இருக்கா?
இல்லை, ரீசெண்டாக முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனை இருக்கு. இப்போ ஏன் எவால்வ் ஆயிருக்குன்னா தெரிய வருது, நிறைய நிறைய குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க, அதனால தான் முக்கியமாக குழந்தைங்களுக்காக இருக்கு.
ரீசெண்டாக தெரிய வருது அதிகம். மேபி வேற ஏதாவது solution, maybe rabies control vaccination கொடுக்கலாம் டாக்ஸ்க்கு.
ஓகே, ரேபிஸ் கண்ட்ரோல் வேக்சினேஷன் already இருக்கு. பட் அது கவர்மெண்ட் சரியா பண்ணலங்கிற ஒரு கருத்தும் இருக்கு.
அதுதான் இப்போ ஒரு தெருவில் நாய்ங்க இருக்குன்னா ஏதாச்சும் குட்டி போடுதோ ஏதாச்சுன்னா அதுங்களுக்கு வந்து இவங்க இப்போ எடுத்து ஸ்பே பண்ணுறதுக்கு அவங்களால ஃபண்ட் ஒதுக்க முடியுதுன்னா அதுக்கு பதிலா அவங்க ரேபிஸ் வேக்சினேஷன் கொடுக்கலாம்ல டாக்ஸுக்கு. வேக்சினேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க நார்மலாக இதுலேயே விட்டுறலாம்ல. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்ளம் சொல்யூஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரேபிஸ் எந்த மாதிரி நோயின்னு உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கா?
ஆ எஸ்.
சார் ஹாய், உங்கள் பேர் என்ன?
My name is Prasanna.
Sir, இப்போ Stray Dogs, அதாவது தெருநாய்கள், அது இருக்கலாமா வேணாமா? ஏன்னா இப்போ ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன?
கண்டிப்பாக இருக்கணும்.
ஏன்?
ஏன்னா பாதுகாப்பு ரோட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் பாதுகாப்பு நாய்ங்க தான் எனக்கு தெரிஞ்சு. அதை நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. அதால் வந்து பசங்களே ஏதோ பண்ணுதுன்னா அது நம்ம பார்த்துக்கணும். அதை பசங்களையும் பார்த்துக்கணும், அதையும் வந்து நல்ல முறையில் பார்த்துக்கணும். அதுதான்.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய இடத்துல இப்போ நிறைய குழந்தைங்களை கடிக்கிறதா இருக்கட்டும், குழந்தைங்க சுதந்திரமாக வெளியே வர முடியல, நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வெளியே வர முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா?
இருக்குது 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 கண்டிப்பாக.
இதுக்கு என்ன தீர்வாக நீங்கள் நினைக்கிறீங்க?
அது கரெக்டாக இன்ஜெக்ஷன் பண்ணி அதை பார்த்து அதை சாப்பாடு போட்டு பார்த்துக்கிற விதத்தில் பார்த்து ஒரு ஸ்டே, ஒரு நல்ல ஸ்டே கொடுத்தா மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்ல நாய் வளர்க்குறவங்க வந்து ஒரு குவாலிட்டி ப்ரீட் டாக் வளர்க்குறத விட ஸ்ட்ரீட் dogs வளர்க்க ஆரம்பித்தா அதுக்கு இன்னும் ஒரு நல்ல அக்காமடேஷன் கிடைக்கும்.
அப்படி சப்போர்ட் பண்ணுற நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸை நாங்கள் சாப்பாடு போட்டு பார்த்துக்கிறோம், நான் வளர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் இருக்கு.
அதுதான் தப்பு, அதுதான் தப்பு. கண்டிப்பாக அது மாதிரி இருக்கக்கூடாது.
ஏன்னா இப்போ குழந்தை குறுக்கு, நீங்கள் அந்த ஷோ கூட பார்த்துருப்பீங்க, குழந்தை குறுக்கு வந்து விழுந்தா என்னன்னு கேட்டவங்க, குழந்தைக்கு விழுந்தா நம்ம பொறுப்பு, ஆனால் நாய் வந்து குறுக்கால விழுந்தா யார் பொறுப்பாகும்?
அது நம்மளோட இதுதான். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நடக்குது, மக்களே வந்து கிராஸ் பண்ணுறாங்க, என்னென்ன விஷயம் எவ்வளோ ஆகுது, தெரியாமல் ஆகக்கூடாதுலாம் எப்படி ஆகுது? அதெல்லாம் வந்து அது அந்த சர்க்கம்டன்ஸ் ஆகணும்னா அது நடக்குது, அவ்வளோதான் தவிர்த்து நாய் மேலே பழி போட முடியாது. நாய்ங்க மேலே அது தப்பு கிடையாது.
அதான் அதுக்கு பொறுப்பு யாருன்னு கேட்குறேன்.
அது பொறுப்பு நம்ம தான், நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். நம்ம வண்டி ஓட்டுறோம், நம்ம தான் பார்த்து ஓட்டணும். அவன் பார்த்து ஓட்டும், அவன் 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 பார்த்து ஓட்டுறானோ இல்லையோ, அவன் அவன் ஓட்டுறது கரெக்டாக இருக்கிறத நம்ம பார்த்துக்கணும்.
நடந்து போறவங்களை கடிக்குது, நடந்து போறவங்களை கடிக்குது.
அதுவும் நம்மளோட இது. நடந்து போகிறோம். அதுதாங்க நாயோட நம்ம பார்க்குற விதம் தான். நம்ம பார்வை வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கு வந்து அந்த பார்வை தான் நாய்க்கு ரொம்ப முக்கியம். நம்ம அதை பார்க்குற விதத்தில் கரெக்டாக பார்த்தா அது ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்போ ஃபீட் பண்ணுறது, பட் பாப்புலேஷன் கம்மி பண்ண நீங்கள் என்ன வழின்னு நினைக்கிறீங்க? ஸ்ட்ரே டாக்ஸோட பாப்புலேஷன் கம்மி பண்ண.
எதுக்கு கம்மி பண்ணணும்? ஆக்சுவலி இருக்கட்டும்.
இல்லை, ஓகே, நான் வந்து இருக்கிறத கம்மி பண்ண சொல்லலை, இதுக்கு மேலே ஆகாமல் இருக்கிறதுக்கு கம்மி பண்ணணும்.
அதுதான், அதுக்கேற்ற மாதிரி ஆப்ரேட் பண்ணணும். முக்கியமாக வந்து ரேபிஸ்க்கு அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஒழுங்கா பார்த்துக்கிட்டாவே எல்லாம் நல்லாதாவே நடக்கும்.
டாக் போகிற ஷிட்டோ அதோட வேஸ்ட்டோ எல்லாமே வந்து மனுஷங்க அள்ளுற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இல்லை. ஸோ அதுவும் ஒரு இப்போ பிரச்சனையாக இருக்கு. ஏன் டாக் இது பண்ணுறத மனுஷன் அல்ல?
கரெக்ட் தாங்க. பட் அந்த கேள்வியை வந்து நம்ம எப்படி கேட்குறதுனா, ஒரு வாயில்லாத ஜீவனை நம்ம போட்டு படாத பாட்டு கிடையாது. லைக் ரைட்டா? You can't expect a dog to clean its own shit in any age, and there is no technology that can come that can make a dog clear its own shit. See, இப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள்,
அதனால தான் கல்லிங் ஒரு ஆப்ஷனாக நிறைய பேர் கொண்டு வராங்க.
I understand. See, now, like, just to say, there are homeless people out there, correct? Where will they go? அவங்கெல்லாம் எங்க? இங்க நிறைய பேர் if Pandi பஜார்ல இருக்கிறீங்க, it's so sad when you come around 10 o'clock or something, you see people sleeping on these platforms இல்லையா? Where do they have to go? இத்தனைக்கும் அவங்களுக்கு வாய் இருக்கு. அவங்க உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்கலாம், நீங்க ஹெல்ப் பண்ணலாம், இல்லை நீங்க இல்லைன்னா வேற யாராச்சும் ஹெல்ப் பண்ணலாம். Where will the dogs go? That's my question. Like, they don't have a medium to ask you for help. They don't have a place to go. Fine, then let me suggest something. Build dog shelters. Automatically, when they see a roof, they go under that. That's an animal tendency. I have a pet at home, and every time he sees something which is like a home, he goes into it. So that's a general tendency இல்லையா? ஒரு நம்மளுக்கு தலை மேலே ஒரு ரூஃப் இருக்குன்னா நம்ம ஆப்வியஸ்லி அதுக்குள்ள தானே போவோம், மழைக்கு ஒதுங்குற மாதிரி. ஸோ அந்த மாதிரி try to build kiosks here and there. Maybe that's a good solution. You can't expect them to completely go away. நம்மள மாதிரி அவங்களும் ஒரு ஜீவன். I think it's a very beautiful line from Meiyazhagan where he says, நான் இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி அதுவும் இந்த வீட்டில் இருக்கு. There is no இந்த this part of the world is for me, this part of the world is for animals. Nobody, there is no segregation here. So there's no point of bringing a segregation now when we have lived together for ages.
ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, Stray Dogs வந்து அதோட வேஸ்ட்டையும் இதையும் மனுஷங்க தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் யார் பொறுப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதையே மனுஷங்க பண்ணணும்.
Basically, we were the one who abandoned, right? அவங்கள விட்டதே நம்ம தான். நம்ம வந்து அவங்களுக்கு ப்ராப்பரான கேர் கொடுத்துருந்தா there wouldn't be a need. And moreover, feces are manure, so it prevents us நிறைய விஷயத்தில் வந்து அது நம்மளுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். அண்ட் மோஸ்ட்டாக it helps us in agriculture and all that. So feces வந்து I don't think so we have to clean it. It is a natural fertilizer.
But we want to clean in streets, right?
We are roaming here, so we have diseases.
Streets. Yeah, so that's what I'm saying. Like disease வரதுக்கு we can prevent. So I don't think so we have to, அதை எப்போவுமே ரெகுலராக வந்து people are cleaning anyway. So yeah, it is not necessary எப்போவுமே வந்து.
You have a pet, right?
Yeah.
ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்கு அவங்கள வாக்கிங் கூட்டு போகும்போது?
Not really, but there are like ஒரு சில stray dogs வந்து they come and they get in, like அவங்க பார்க் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுறது. So that is like quite difficult, but we can just shoo them away. சொன்னால் கேட்பாங்க.
ஹாய் ப்ரோ, உங்கள் பேர்?
Hi bro, Harish bro.
Bro, இப்போ Stray Dogs தெருநாய்கள்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் இப்போ பெருசாக பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ப்ரோ, தெருநாய்ங்க வந்து இருக்கிறதுன்றது ஒரு சிலவங்களுக்கு பிரச்சனையா இருக்குதான். பட் ஸ்டில் அதுவுமே வந்து ஒரு உயிர் தானே. அதை வந்து நம்ம அதுக்குன்னு ஒரு ஆட்கள் இல்லை பார்த்துக்கிறதுக்குன்றதுனால ரோட்டில் இருக்குது. ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். ஒரு சிலவங்க வந்து சரி அது வந்து பயத்தினால கத்துது, அது நம்மளை துரத்திட்டு வருது, இது எல்லாமே வந்து அதுக்கு நம்ம கொடுக்குற பயம்தான் அதுக்கு. ஸோ அது அதோட ஃப்ரீடம்ல.
நம்ம கொடுக்குற ஃபர்ஸ்ட் கொடுக்குற ட்ராமான்றீங்க
ஆமாம், ட்ராமா. ஆமாம், ஆப்வியஸாக நீங்கள் பைக்கில் போகிறீங்கன்னா நம்ம சைலன்சர் போட்டு முறுக்கிக்கிட்டு போகிறது, இல்லை ஹார்ன் அடிச்சுக்கிட்டே போகிறதுன்றது, அதுக்கு நடந்து போகிறதுன்றது கூட சரி, நம்ம சும்மா நடந்து போகாமல் தேய்ச்சிட்டு நடந்து கூட ஒரு சிலவங்கலாம் போவாங்க.
நடந்து போகிறது.
ஸோ அதை பார்த்து கூட அது மிரள்றதுனால தான் அது அந்த கத்துறதோ அந்த சீன்ஸோ பண்ணுது. ஸோ அது தாண்டி நம்ம கல்லு தூக்கி அடிக்கும் போது அது இன்னும் ட்ரிகர் ஆகி அது நம்மளை கடிக்குதோ அப்படின்றது தான் நம்மளோட மெயின் விஷயம்.
நம்ம இதெல்லாம் தப்பு பண்ணுறோம் உண்மைதான். பட் குழந்தைங்க நடந்து போக முடியல, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு ப்ரோ. குழந்தைங்க நார்மலாக அவங்க குழந்தைங்களா தானே இருப்பாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா ப்ரோ, குழந்தைங்கள ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸ் இல்லாமல் எது குழந்தைங்க வெளில வராங்க அப்படின்றதுக்கான ஒரு விளையாட.
இல்லை, நம்மளாம் வெளியே வந்ததே இல்லையா, விளையாடுறோம் எல்லாம் பண்ணுறோம்.
இப்போ நம்ம இருந்த டைம்லலாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளே கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஸ்ட்ரீட் dogs இந்த மாதிரி இஷ்யூஸே கிடையாது.
இப்போ பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு.
இப்போ பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கான காரணம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ட் ஆஃப் the டே நம்மளோட கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல நம்ம அதை பார்க்கலையோ அப்படின்றது தான்.
ஹாய் மேம், உங்கள் பேர்?
Hi, I'm Aishwarya.
Ma'am, stray dogs தெருநாய்கள் அது ரோட்டில் இருக்கலாமா இருக்கக்கூடாது?
இருக்கலாம். இப்போ அது என்ன தொல்லை பண்ண போகுது? நம்ம அதை போய் தொல்லை பண்ணாதானே அது தொல்லை பண்ண போகுது. மற்றபடி அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
பட் தொல்லை பண்ணாதவங்களும் கிடைக்கிற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
சம்டைம்ஸ் நான் பார்த்துருக்கேன். அது அது நம்ம அதுக்கு ஃபுட்டு போடுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மள நோண்டாது.
ஃபுட்டு போடுறதுன்னு சொன்னீங்க. நம்ம வந்து ஒரு 2 நாள் போடுவோம், 3 நாள் போடுவோம், அதுக்கப்புறம் போட மாட்டோம். ஸோ அது உணவு தேடி எல்லா இடத்துலையும் அலையும் போது அது கொஞ்சம் டெரர் ஆகுது. ஸோ ஃபுட்டு போடுறதும் இங்கே ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல.
ஆமாம். அதுக்கு நிறைய கேர் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இல்லைன்னும் சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் நம்ம தமிழ்நாட்டிலன்னு இல்லை, வெளியூரில் கூட வந்து கேர் பண்ணாமல் அந்த மாதிரி சுச்சுவேஷனும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு டாக் வந்து வெறியாகிறது அந்த மாதிரியும் நம்ம பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ்நாட்டில் நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை ப்ரோ. எனக்கு நான் பெட் லவர் தான். ஸோ நான் வந்து ஸ்ட்ரீட் டாக் இருந்தது, இப்போ இல்லை.
நான் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் ரொம்ப கேர் பண்ணுவேன். பிஸ்கெட்ஸ் எல்லாமே போடுவேன். ஸோ நான் ஃபேஸ் பண்ணதில்லை, அவ்வளோ. ஆமாம்.
I have a opinion பாயிண்ட்டுங்க. ஸ்ட்ரே டாக்ஸை நிறைய பேர் தத்தெடுத்து வளங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக பண்ணுவேன் நான். பண்ணலாம். இப்போ நான் ஏன் பண்ணாமல் இருக்கேன்னா, நான் ஒரு டாக் வளர்த்தேன். ஸோ அது வந்து இறந்ததுனால நான் ரொம்ப ஒரு 13 இயர்ஸ் நாங்கள் வளர்த்தோம். கிரேட் ஆன் அது. ஸ்ட்ரீட் டாக்னுமே நான் வளர்த்துருக்கேன். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தப்போ நான் வளர்த்துருக்கோம். ஸோ இப்போ இல்லை. எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து dogs அவ்வளோவா இல்லை, கேட் தான் இருக்கும். ஸோ நான் கேட்டை வளர்க்குறேன் இப்போது. ஸ்ட்ரீட் கேட்ஸை நான் வளர்த்துட்ருக்கேன்.
மேம், மொத்தமாக கல்லிங் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்ட் சொல்யூஷனாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது பர்ஃபெக்ட் சொல்யூஷன் சொல்ல முடியாது. அதனால தான் வந்துட்டு ஒன்று கண்ட்ரோல் பண்ண என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ, பர்த் கண்ட்ரோல் பண்ணலாம், வேக்சினேஷன் பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்களை கவர்மெண்ட் வந்துட்டு என்ன நீடோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணால் பெட்டராக இருக்கும்.
மேம், இந்த ஏபிசி இருக்கு இல்லையா, பிடிச்சி வேக்சினேட் பண்ணி அதே இடத்துல விடுறதுங்கிறது it's a நல்ல ஒப்பீனியன். ஏன்னா கருத்தடை எல்லா இடத்துலையும் தான் பண்ணுறாங்க, ஆனால் பாப்புலேஷன் குறைஞ்ச மாதிரி தெரியலையா?
வேக்சினேஷன் பண்ணிட்டு திரும்பி அங்கே விடுறாங்க அப்படின்னால வந்துட்டு அந்த மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து அக்ரெசிவாக இப்போ இருக்குதுன்னும் போது அப்ரப்டாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி இப்போ ரேபிஸ் இருக்கிற டாகா இல்லையா அப்படின்னு நமக்கு சொல்ல முடியல இப்போ. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து கவர்மெண்ட் ஜிஹெச்சில் நான் ஒர்க் பண்ணும்போதே பார்த்துருக்கேன். பர் டேக்கு if I am seeing 250 ஓபிஸ்னால் அதில் வந்து 40 to 50 cases dog bite நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வரும்போது டே பை டே அது கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது அப்படின்னும் போது அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஸோ நம்ம ஆமாம், அந்த நம்பர் ஆஃப் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகுது.
அது டே பை டே இன்க்ரீஸ் ஆகுதா?
இப்போ ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு நாய் இருக்குன்னா அது வந்து ஒரு 14 மெம்பர்ஸ் 15 மெம்பர்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு அது ஒரே ஸ்ட்ரீட்லேருந்து வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது வந்துட்டு அதை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக வந்துட்டு நம்ம அது பாவம் பார்க்குறோம் அப்படின்னா ஹியூமன்ஸ் லைஃப் வேல்யூ இல்லாமல் போகுது இல்லை.
மேம், ஒன்றும் இல்லை. இப்போ உலகம்ங்கிறது எல்லாத்துக்கும் தான் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் இங்கே இருந்துகிட்டே இருக்கு. நான் நமக்கு உலகம்னா நாய்க்கு உலகம் தான் அப்படின்னு இருக்குது.
தெருநாய்ங்க கட்டாயம் இருந்தாகணும் அப்படின்றது எல்லாமே என்ன சொல்கிறது, அதுதான் நான் சொல்லிட்டேன். ஹியூமன்ஸா டாக்ஸா அப்படின்னும் போது first priority is humans. So யார் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா ஸ்ட்ரீட்டில் நிறைய பார்த்துருக்கோம்ல, நைட் டைமில் வந்து பைக்கில் போகிறவங்களுக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. சும்மா அவங்க வந்து நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு ஒரு நடந்து போயிட்டு இருக்காங்க அவங்க ஆஃபீஸ் விட்டுனா அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்னும் போது அதை நம்ம வந்துட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அது பண்ணணும். பட் அது என்ன ஆப்ஷனுங்கிறது government has to decide.
ரேபிஸ் பற்றின உங்களோட ஒப்பீனியன், உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்குல்ல. ஸோ வந்து இப்போ எல்லா நாய்க்குமே ரேபிஸ் இருக்காது, பட் மேக்ஸிமம் ரேபிஸ் வந்து 90% டாக்ஸ்னால தான் வருது. ஸோ இதனால் குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு Stray Dogs ஹேட்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, Stray Dogs வேணான்னு சொல்கிறவங்க கிட்ட ஒரு ஒப்பீனியன் இருக்குது. இந்த ஒப்பீனியன் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க அவங்க குழந்தைங்க அவங்க அவங்க முக்கியம் தானே?
இல்லை, ஆப்வியஸ்லி ரேபீஸுங்கிறது ஒரு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு வியாதி. ஆக்சுவலி நான் என்னோட நிறைய டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய கேசஸை டீல் பண்ணியிருக்காங்க and I've seen how dangerous and fatal it is.
அதை வந்து நான் குறை சொல்லவே மாட்டேன். அவங்களோட அவேர்னஸ், அவங்களோட worry is absolutely genuine. So that's what I'm saying. டிசீஸ்டாக இருக்கிற டாக்ஸை ஐடென்டிஃபை பண்ணி take action and try to neuter and spray the other healthy dogs to prevent it from happening instead of taking it all into one roof. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு கோவிட் இருக்குன்னா உங்களையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறதுல there is no point இல்லையா? என்னை எடுத்துகிட்டு போய் ட்ரீட் பண்ணால் it will help me from spreading it to someone else. There's no point in taking all of them and putting them into one roof is what I'm saying.
How is this possible actually?
It is, see, இப்போ ஷெல்டரில் வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க இல்லையா, அதுக்கும் நிறைய ஃபண்ட்ஸ் தேவை. ஏன்னா நீங்கள் டாக் ஷெல்டர்ஸ் போய் பார்த்தீங்கன்னா they are very poorly funded, to be very honest. இந்த ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் they are funded by very affluent people and they take more care, to be honest, because obviously they have more funds. அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் நம்ம if we direct it to the government shelters, maybe this is a good option.
ரேபிஸை தாண்டி இப்போ கடிக்கிற இடத்துல குழந்தைங்க ஒரு ட்ராமால விழுவுது, அது லைஃப் டைம் ட்ராமாவாக இருக்குது குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால தான் நிறைய பேர் தெருநாய்களே இருக்க வேணாம், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் ஸ்ட்ரே டாக்ஸுங்கிறதெல்லாம் கிடையாது, பெட் dogs மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த ஒப்பீனியன் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா வெஸ்டர்ன் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கும் நம்மளுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால இது அங்கே இருக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்போத்துலேருந்து நம்ம நார்மலாக ஹியூமன்ஸ் அண்ட் dogs ஒன்றா தான் இருக்கும். ஸோ இந்த ரேபிஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மெஷர்ஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
குழந்தைங்க நிறைய பேர் ரேபிஸ் வந்து இட்ஸ் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப மோசமான டிசீஸ். ஸோ அதுக்கு க்யூரபிள் மெடிசன் இப்போ வரைக்கும் கிடையாது. ஸோ குழந்தைங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ தெருநாயோட எண்ணிக்கை கம்மி பண்ணணும், எனக்கு குழந்தைங்க தான் முக்கியம்னு சொல்கிற அந்த ஒப்பீனியனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
The ones who prioritize kids are important. அவங்களோட ஒப்பீனியன் நான் தப்புன்னு சொல்ல, but there are people who also prioritize dogs. இப்போ ரீசெண்ட் டேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்ஸ்க்கு பிக்கெஸ்ட் லைக் நிறைய ப்ரொட்டஸ்ட் நடக்குது because dogs are being raped. So அந்த ப்ரொடெக்ஷனும் நம்மளும் கொடுக்கணும். Like it's not only about kids, it's also about dogs, because அவங்களும் they're also humans. I mean, like they're also living beings. So ஹியூமன்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய கேர் அவங்களுக்கும் கொடுத்தா I don't think so there will be an issue. That will be an issue in the society.
Sir, இப்போ ரேபிஸ் நோய் பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் இருக்கா? ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட 7 கோடி Stray Dogs இருக்குது இந்தியாவில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை பற்றின அவேர்னஸ் மக்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை.
என்ன பண்ணலாம்?
அதான் நம்ம ஸ்ட்ரீட் dogs எடுத்து இன்ஜெக்ட் அதுக்கு இதுக்கு வேக்சினேஷன் பண்ணி பண்ணணும். எங்கே எடுத்தோமோ அங்கேயே விடணும். அதுதான். சில இதெல்லாம் ஒரு இடத்துல எடுத்து இன்னொரு இடத்துல விடணும். அது வந்து அதுக்கு வந்து புது இடம் வந்துடும். அது அக்காமடேட் அது ரொம்ப கஷ்டப்படும். அங்கே ஒரு நாய்ங்க இருக்கும், அதுவும் அதையும் அதுக்கும் அதுக்கும் ஆகாது. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் அதுவும் ஃபேஸ் பண்ணும். அதை வேக்சினேட் பண்ணால் அதே இடத்துல அங்கே விடணும்.
கருத்தடை பண்ணிட்டு விட அதே இடத்துல விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அதான் பண்ணணும், அதான் பண்ணணும்.
பாப்புலேஷன் அதிகமாகும்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணணும். அந்த வேக்சினேஷன் பண்ணணும். இந்த கருத்தடைப்பும் பண்ணணும்.
கருத்தடை பண்ணலாம் ஆப்வியஸ்லி. இப்போ அவங்களுக்கு அந்த அந்த பாப்புலேஷனை பில்ட் ஆகாமல் வேணால் தடுக்கலாமே தவிர்த்து நம்ம அதை வந்து நம்ம அதை அட்டாக் பண்ணுறதுக்கான உரிமை நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ கடவுள் வந்து ஒரு விஷயம் படைக்கும் போது அவர் எடுக்கிறதுக்கு தான் அதுக்கான அனுமதி இருக்க தவிர்த்து நம்ம அதை எடுக்கணுன்ற இது கிடையாது இல்லையா? ஸோ அதை பண்ணாமல் இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது தோணுது. ஸோ அது கொஞ்சம் வருத்தக்கூடிய விஷயம் தான். நம்ம ஒரு ஒரு நாளும் இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணும்போது அந்த ஃபோட்டோவோட வரும்போது வருத்தமாக தான் இருக்குது. பட் ஸ்டில் கண்டிப்பாக அதுவும் பண்ணுறது தப்பு தான். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பார்க்குறோம். ஸோ நிறைய கடி வாங்குறாங்க, இறந்து போகிறாங்க அப்படி இப்படின்ட்டு. ஸோ இது ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுற விஷயம் பண்ணால் நல்லாயிருக்கும். அதை தாண்டி மொத்தமாக பண்ணால் நல்லா இருக்காதுன்னு தோணுது எனக்கு.
இந்த மாதிரி ஸ்ட்ரே டாக்ஸால் பாதிக்கப்பட்டவங்கள பார்த்துருக்கீங்களா, இல்லை நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? குறுக்க வந்து ஓடுறதோ இல்லை ஒரு குழந்தை கடிக்கிறதோ ஏகப்பட்ட வீடியோஸ் பார்க்குறோம் நம்ம.
Yeah, I've seen videos, but பர்சனலாக நான் என்றைக்குமே I have not been attacked or நான் என் கண்ணுக்கு எதிராக எதுவுமே பார்த்தது கிடையாது. But I've heard a lot of incidents and I completely hear them. It's a genuine concern. நான் வந்து I will never say that ஒரு டாகோட லைஃப் வந்து is more precious than a human baby's life. Of course not. Everybody is equal. Obviously, when a human gives a judgment about it, it is going to be biased. So you have to think from a humanitarian perspective rather than a human. Yes.
பர்சனலாக உங்களுக்கோ இல்லை நீங்கள் பார்த்தவங்களுக்கோ இந்த மாதிரி நாயினால ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கு?
அப்படிலாம் சுத்தமாக கிடையாது. எங்கள் வீட்லேயே நாங்கள் ரோட்லேருந்து ஒரு நாய் எடுத்து வளர்க்குறோம். அப்படி ஒன்றுமே கிடையாது.
பட் யாருமே நிறைய பேர் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க Stray Dogs எடுத்து வளர்த்துறோம் அப்படின்னு, அது ஓகே, நல்ல விஷயம். பட் நிறைய பேர் இல்லை நாங்கள் ரோட்லேயே வச்சு பார்த்துக்குறோம்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது தயவு செஞ்சு பண்ணவே கூடாது. ஏன்னா இன்னொரு நாய்க்கு இருக்கிறது அதுக்கும் வரும். முக்கியமாக நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். அதனால் பண்ணவே கூடாது ஆக்சுவலி.
ஆமாம், அட் லாஸ்ட் நீங்கள் டாக்டர். ஆக்சுவலி ரேபிஸ் நோய் எப்படி இருக்கும், அது எவ்வளோ கொடூரமானதுன்னு நீங்கள் இப்போ
ஆக்சுவலாக ரேபீஸ் வந்து கடிச்சதுன்னா, ஐ மீன் டாக் பைட் இருந்ததுன்னா நம்ம வந்து கட்டாயம் வேக்சினேஷன் பண்ணியே ஆகணும். அந்த டோஸை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னு விட்டுட்டோம்னா அந்த ரேபீஸுங்கிற வியாதி வந்ததுன்னா அது க்யூரபிள் கிடையாது. நான் கண்ணு முன்னாடியே சில கேசஸ் பார்த்துருக்கேன். டாக் பைட்டோ இல்லை கேட் பைட்டோ, டாக்லேருந்து கேட்டு கூட அது ஸ்ப்ரெட் ஆகும். கேட் பைட்னாலேயும் வந்துட்டு இறந்தவங்களும் இருக்காங்க. வியாதி வந்துருச்சு அவங்கன்னா வந்து சஃபர் பண்ணுறது வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. அவங்களால வந்துட்டு மூச்சு விட சிரமமாக இருக்கும், தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, ரொம்ப அக்ரஸிவ் பிஹேவியர் ஆகிடுவாங்க. அவங்கள வந்து ஐசோலேட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் எங்கே போனாலும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஸோ இனிஷியலாக ஒரு அவேர்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாக் பைட் அது லிக் பண்ணிச்சோ, கடிச்சதோ, நகம் பட்டதோ, what ever it is, அதுக்கு வந்து வேக்சினேஷன் போடுறதுன்றது மஸ்ட்டு. அது பண்ணாதான் நம்ம ப்ரிவென்ஷன். அதை பண்ணாமல் விட்டுட்டோம்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆப்ஷனே கிடையாது.